ஹாய் மக்களே, நான் வந்து கத்தாரில் இருக்கேன். என்னோட கம்பெனியில் ஒரு 6 பொண்ணுங்க வேலை செய்கிறாங்க. எல்லாருமே ஆஃப்ரிக்கன்ஸ். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவாளுங்க. அதாவது நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா, காட்டுத்தனமாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு, அந்த மாதிரி தான் இந்த பொண்ணுங்க செய்யும். எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அசால்ட்டாக தூக்குங்க. இந்த பொண்ணுங்க 6 பேருமே, அதில் ஒரு பொண்ணு அன்னைக்கு வரல, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வரல. இந்த பொண்ணுங்க 6 பேருமே வந்து இதில் 5 பொண்ணுங்க வந்து உகாண்டா நாட்டை சேர்ந்தவங்க. ஒரு பொண்ணு வந்து கென்யா நாட்டை சேர்ந்த பொண்ணு. கென்யா நாட்டை சேர்ந்த பொண்ணுக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகலை. மீதி எல்லாருக்குமே கல்யாணமாகி குழந்தைங்க எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க. எல்லாருமே அவங்கவுங்க அம்மா கிட்ட விட்டுட்டு வந்திருக்காங்க குழந்தைங்களுக்காக. இந்த பொண்ணுங்களோட லைஃப்பை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப விசித்திரமாக இருக்கும். யாருக்குமே கல்யாணம் ஆகலை, ஆனால் குழந்தைங்கள மட்டும் எல்லாரும் பெற்றுக்கிட்டாளுங்க. இதை பற்றி கேட்கும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமாகவும் இருந்தது. என்ன இப்படி ஒரு பழக்கமா அப்படின்னு நான் கேட்டதுக்கு, எங்கள் ஊரில் இதெல்லாம் சாதாரண மேடம், எங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஆனால் குழந்தைங்கள நாங்கள் பெற்றுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணம் ஆகி புருஷனோடு இருக்கிறவங்க இருக்காங்க, ஆனால் 99% புருஷன் இல்லாமல் தான் வாழறாங்க. இவங்க எல்லாருமே என் கம்பெனியில் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் காலையில் ப்ரெட்டு அப்புறம் பால் கொடுத்துருவேன், டீ வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. மத்தியானத்துக்கு நான் ரைஸை கொடுத்துருவேன், அதாவது ஒரு மூட்டை ரைஸு ஒரு மாதத்துக்கு அப்படின்னு. ஆனால் மோஸ்ட்லி இவங்க ரைஸ் எல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. ரொம்ப ரேராக தான் ரைஸை வந்து வடித்து குழம்பை எடுத்துகிட்டு வந்துக்குவாங்க, அதுக்கு சாப்பிட்டுக்கிறாங்க. ரவையும் வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா அவங்க ரைஸ் சாப்பிடாத நாள் ரவை தான் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. ரவைன்னா அவங்களுக்கு ரொம்ப விருப்பம். நைட்டில் அவங்க போகும்போது நான் பரோட்டா வாங்கி கொடுத்துருவேன். குழம்பெல்லாம் எதுவும் கொடுக்கறதில்ல. ஏன்னா நான் கொடுக்குற குழம்பு எதுவுமே அவங்க டச்சு கூட பண்ணுறது கிடையாது. அவங்க காரம் காரம் நம்ம குழம்பெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு என் பேரண்ட்ஸோட நினைவாக நான் ஒரு 7 கிலோ பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி இல்லைன்னா மீல் மேக்கர் பிரியாணி செஞ்சு அது பேக் பண்ணி வெஜிடபிள்ஸ் சப்ளை பண்ணுற ஃபார்மில் வந்து நிறைய பங்களாதேஷ்காரங்க, நேபாள்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு செப்பரேட்டாக நாங்கள் கொடுப்போம். அப்படி பண்ணுற நாளைக்கெல்லாம் இவங்க என் ஆஃபீஸில் வேலை செய்கிற இந்த பொண்ணுங்களுக்காக தனியாக குக்கரில் மட்டும் காரமே இல்லாமல் வெறும் மஞ்சத்தூள், காய்ங்க, அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் இதை மட்டும் போட்டு அவளுங்க மட்டும் தனியாக செஞ்சு பேக் பண்ணி கொடுப்பேன். அதில் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நாம் கொடுக்குற சாப்பாடு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லையா? காரமே சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக அவங்களுக்காக ஸ்பெஷலாக காரமே இல்லாமல் செஞ்சு தருவேன். அவங்க சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த முறை ஒரு பிளான் பண்ண, நம்ம பொங்கலுக்கு இவங்களுக்கு வாழை இலை போட்டு பரிமாறலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு இதெல்லாம் பரிமாறின உடனே அவங்களுக்கு எது எப்படி சாப்பிடணும், எது ஃபஸ்ட்டு சாப்பிடணும்னு ஒன்றும் புரியலை. கேட்டு கேட்டு தான் சாப்பிட்டாங்க. சுத்தமாக காரமே இல்லாமல் தான் வடைங்கெல்லாம் செஞ்சேன், சாம்பார் செஞ்சேன்.
அப்புறம் ஸ்வீட் பொங்கல் அதை ஆஸ் யூஷுவலாக லைக் பண்ணி சாப்பிட்டுடுச்சுங்க. பாவம், அவங்களால இந்த மாதிரி உட்காந்தே சாப்பிட முடியாது. மேடம் நம்மளுக்கு பரிமாறுறாங்களே அப்படின்ற ஒரே ரீசனுக்காக அந்த காலுங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு மடக்கி உட்காந்து சாப்பிட்டுச்சுங்க. அந்த பழக்கமே அவங்களுக்கு கிடையாது. காலை மடக்கி உட்கார பழக்கமே இல்லை அவங்களுக்கு. என்னை பார்த்து கேட்பாங்க, மேடம் எவ்வளோ நேரம் நீங்கள் மடக்கி வச்சு காலில் உட்காடுறீங்க, எப்படி உங்களால் முடியுதுன்னு கேட்பாளுங்க. நாம் உட்கார்றது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்க எப்போவுமே காலை ரெண்டுத்தையும் பப்பரப்பான்னு நீட்டிக்கிட்டு தான் உட்காருவாளுங்க. அதை பார்த்தா நம்மளுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏன்னா அவங்களால மடக்க முடியாது. சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம் போல் இருக்குது. நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்க நல்ல வேலை செஞ்சால் நம்மளுக்கு அவ்வளோ பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ஒவ்வொரு பொண்ணுங்களையும் அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா நம்ம சொல்கிற வேலை அவ்வளோ அழகாக செஞ்சுருங்க. ரொம்ப நேரம் ஆனாலும் நான் வந்து சொன்ன டைமை விட எனக்கு அதிகமான டைமில் தான் இவங்க எனக்கு வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். நான் எப்போவுமே வந்து பொங்கல் இல்லைன்னா திவாளிக்கு தான் கொடுத்துட்ருந்தேன். இந்த முறை வந்து நாம் பண்ணுற ஃபங்க்ஷனை விட அவங்க செலிப்ரேட் பண்ணுற ஃபங்க்ஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினச்சி நான் கிறிஸ்மஸ்க்கு கொடுத்தேன் எல்லாருக்கும். அதே மாதிரி அவங்க பர்த்டே வரும்போது ஆஃபீஸ் சார்பாக ஒரு கேக்கை வாங்கி கொண்டாடுவோம். அந்த மாதிரி ஒரு கேக்கை கொண்டாடின வீடியோ தான் இது. இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சப்போஸ் நிறைய ஒர்க்கு இருக்குது, அதை முடித்து கொடுக்கணுன்னா நைட் ஷிஃப்ட்டு கூட போட்டுருவேன், பண்ணி தந்துடுவாங்க. ஆஃப் கொடுக்க வேண்டிய நாள் கூட என்னால் கொடுக்க முடியல அப்படின்னா 2 நாள் கழித்து கூட கொடுப்பேன். அதுக்கும் அவங்க ஓகே தான் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றது வந்து என்னோடய அக்ரிமெண்ட்டில் இல்லை. இருந்தாலும் நான் அதை ப்ரொவைட் பண்ணுறன்ற ஒரே காரணத்துக்காக எனக்கு ஃபேவராக பண்ணுவாங்க. உங்ககிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கலாமா வேணாவானே ரொம்ப நாளாக இருந்தது. சரி ஷேர் பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணேன். Thank you for வாட்சிங்.